செஞ்சி திண்டிவனம் சாலை சக்கராபுரம் ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவிலில் மகா கும்பாபிஷேகம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பேரூராட்சிக்கு உட்பட்ட திண்டிவனம் சாலையில் அமைந்துள்ள சக்கராபுரம் ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவிலில் செல்வ விநாயகர், வீர விநாயகர், பாலமுருகன், ஐயப்பன், அரச மரத்தடி விநாயகர், நவகிரக சுவாமிகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆறாம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை கணபதி பூஜை, யாகசாலை பிரவேசம், அங்குரார்ப்பணம், முதல் யாகசாலை பூஜை தொடங்கியது. தொடர்ந்து சனிக்கிழமை இரவு கணபதி ஹோமம், நவகிரக பூஜை, தீக்ஷா ஹோமம், இரண்டாம் யாகசாலை நடைபெற்றது. ஞாயிற்றுக்கிழமை காலை கணபதி பூஜை, மூல மந்திர ஹோமம், பூர்ணாகுதி மூன்றாம் யாகசாலை நடைபெற்றது. கடம் புறப்பாடு நடைபெற்று கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மேல் ஒலக்கூர் ஸ்ரீ லலிதானந்தா ஆசிரமத்தின் ராமானந்தா சரஸ்வதி சுவாமிகள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.